நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதிசாரம் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள், தீபாராதனைகள், சுவாமி வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஒன்பதாம் நாள் திருவிழா இன்று தேர் திருவிழா நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களுக்கு பின்னர் சுவாமி பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்னர் சிறப்பு பூஜைகளுக்கு பின்பு தேரோட்டம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பத்தாவது நாள் திருவிழா நாளை ஆராட்டு நிகழ்ச்சியோடு சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது.